யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து கடகராசிக்கான பதிவு. கடகராசி என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறிது வெள்ளைக்கட்டியை எடுத்து ஓடும் நீரில் விட வேண்டும். அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்று வெள்ளைக்கட்டியை எடுத்து குரங்குகளுக்கு கொடுத்து வர கடன் பிரச்சனை தீரும். இங்கே சென்னையில் இருக்கிறவங்க, இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து க அங்கே ஓடுற நீரும் இருக்குது, இல்லை குரங்கும் இருக்குது, ஆஞ்சநேயர் சுரமான அந்த குரங்கு வடிவமான இது இருக்குது. ஸோ வானுர வடிவம் அவங்களுக்கு வந்து நீங்கள் வெள்ளத்தை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஓடுற நீரில் விடலாம். சென்னையில் இருக்கிறவங்க வந்து ஓடுற நீர் இங்கே வந்து நல்ல நீராக இல்லை. ஸோ அதனால ஏதாவது ஒரு கோயில் குளத்துல வந்து இந்த வெள்ளை கட்டியை வந்து கொண்டு போயிட்டு ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வந்து போட்டுகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனை நீங்கி உங்கள் வாழ்க்கையில் சுபிக்ஷம் பெறும், நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டே வாருங்கள். நன்றி, வணக்கம்.